அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலோடாக அங்குனு கொலப்பலசை விவசாய பண்ணையில் காணப்படும் சூரிய கல நீர்ப்பம்பி அல்லது Solar Water Pump தொடர்பான விரிவான விளக்கம். அங்குனு கொலப்பலசை விவசாய பண்ணையின் அதிகாரியும் அங்கு கடமையாற்றும் உத்தியோகத்தரும் விளக்கம் தருகின்றனர். தமிழில் மொழிபெயர்த்து தருபவர் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய போதனாசிரியர் அப்சல் ரிஃப்.
பயிற்சிக்கு அதே நேரம் அங்கே ட்ரைனிங் வாராக்களுக்கு விஷயங்கள் போன்ற இன்னொரு செயற்பாடுகளுக்கு தேவையான நீர் விஷயங்களை வந்துட்டு அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யறதுக்காக வேண்டி தான் இந்த சூரிய மின் இதில் திட்டம் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அஞ்சு கிலோவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் தான் இது அமைக்கப்பட்டது. சோலார் பேனலை நாங்கள் ஃபிட் பண்ணுற இடம் வந்துட்டு நம்ம தெரிவு செய்யக்குள்ள அந்த இடத்துல வந்துட்டு எந்த விதமான நிழலும் இருக்காத ஒரு வெறுமையான ஒரு நிலமாக தான் நாங்கள் தெரிவு செய்யணும். இந்த மாதிரியான இரும்பு கம்பியை வந்துட்டு கீழே ஒன்றரை அடி வந்துட்டு ஆழத்தில் கொங்கிரீட் கல் போட்டு தூண் போட்டு தான் இந்த மாதிரியான அந்த ஃப்ரேமை வந்துட்டு செட் பண்ணுவோம். இதில் பூட்டப்பட்டிருக்கிற மோட்டருக்கும் இந்த சிஸ்டமுக்கும் பேனலுக்கும் சேர்த்து வந்துட்டு ஒன்பது லட்சத்தி நாற்பதினாயிரம் வந்துட்டு செலவாகிக்குது. கிணத்துக்கு இல்லை, இது சோலார்ல இருந்துட்டு டிசி கரண்ட் தான் உற்பத்தி செய்யப்படும். எங்களுக்கு நார்மலாக வந்துட்டு நாங்கள் பாவிக்கிற உபகரணங்களுக்கு வந்துட்டு ஏசி கரண்ட் தேவைப்படும். ஆகவே இதில் வர டிசி கரண்டை வந்துட்டு அதில் இருக்கிற அந்த கன்வெர்ட்டரால் கன்வெர்ட் பண்ணி தான் ஏசி கரண்ட்டுக்கு மாற்றி கொடுக்கும். இதை பயன்படுத்தி பாவிக்கிற ரெண்டு வகையான மோட்டர் இருக்குது. ஒன்று சப்சர்வர்ஸ்ன்னு சொன்னால் அந்த மேல் இதில் இருக்கிறத செய்கிறதும், மற்ற வகையான அதாவது முழுமையாக உறிஞ்சக்கூடிய ரெண்டு வகையான மோட்டார் பாவிக்கிறாங்க. மேலுக்கு நாம் போட்டு அந்த சப்சர்வர்ஸ் சொல்கிற அந்த வகையான மோட்டார் தான் இதில் இந்த கிணத்துல வந்துட்டு பாவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு horse power motor water pump. சாதாரணமாக ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு நூறு லிட்டர் தண்ணி வெளியேற்றக்கூடிய மோட்டார் பம்ப் தான் இது. வார அந்த தண்ணியால் வந்துட்டு அவங்க தூவல் நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம், அதே நேரம் அந்த இருக்கிற அந்த டேங்குக்கும் வந்துட்டு பம்ப் பண்ணுறாங்க. இதில் ஒரு அவுட்லெட் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க பவுசரில் வந்துட்டு நிரப்புறதுக்கு. வேறையா மாத்தோட்டத்துக்கும் வாழை தோட்டத்துக்கும் மாதுளைக்கும் வந்துட்டு இதில் வந்துட்டு அவுட்லெட் வந்துட்டு இங்கிருந்து தான் சப்ளை பண்ணப்படும். முப்பதினாயிரம் லிட்டர் மதியான ரெண்டு டேங்க் வந்துட்டு ஸ்டாக் டேங்க் வந்துட்டு வேறையா இருக்குது. அதில் வந்துட்டு தேவை ஏற்பட்டா நாங்கள் பாவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு டேங்கும் வச்சிருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு ஃபில்டர் சிஸ்டம் மாதிரி ஒன்றுக்கு ஏதாவது கரல் துரு ஏதாவது வேறு மாசுகள் வந்துட்டு ட்ரிப்ளிகேஷன் ஸ்ப்ரிங்க்லரில் போனால் அடைச்சிடும். ஆகவே அதை தடுக்கிறதுக்காக வந்து இவிடத்த ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதை வந்துட்டு நாங்கள் அந்த ஃபில்டர் சிஸ்டம் அந்த ஃபில்டர் சிஸ்டத்தில் வந்துட்டு நாங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். ஏழு எட்டு மணித்தியாலம் வெளிச்சம் எங்களுக்கு சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இருந்தால் அதிலிருந்து நாங்கள் பொதுவாக நாங்கள் வந்துட்டு செயற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அவங்களுக்கு நீர்ப்பாசன நீர் கிடைக்காத சந்தர்ப்பங்கள் எல்லாத்துலேயும் அவங்கள்ட்ட இருக்கிற ஃபீல்டு அவ்வளவையும் வந்துட்டு இதில் கிடைக்கிற மின்சாரத்தை கொண்டு அந்த வாட்டர் பம்ப் இயக்குறதால அந்த ஃபீல்டு அவ்வளவையும் அவங்களுக்கு நிரந்தரமாக வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
வெளிச்சம் இருக்கிற நேரம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும், வெளிச்சம் இல்லாத நேரம் ஆஃப் ஆகும். நிலத்தில் வந்துட்டு இப்போ மற்ற இடங்கள்ல தண்ணி இல்லாட்டியும் இந்த நிலம் அந்த செக் பண்ணி இப்படத்தை தண்ணி இருக்கேன்னு சொல்லி தான் அந்த கிணறு அடிச்சிக்கணும்.
මම සේවා සංස්කරණ අභ්‍යාස ආයතනයේ සහකාර කෘෂිකර්ම අධ්‍යක්ෂක විදිහට කටයුතු කරනවා. නම පද්මරාජ සෙල්වා.
மூலமாக கிடைக்கின்ற அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி அந்த நீரை பாய்ச்சி நீர் பாச
ජලයේ හිඟතාවයක් තියෙන කාලවලදී පළතුරු භෝග විශේෂයෙන් දොඩම්, දෙහි, දෙලුම් වගේ පළතුරු භෝග සහ කෙසෙල් වගාවන් ඇතුළු අනෙකුත් කන්න භෝග සඳහා ජල අවශ්‍යතාවය සපුරා ගන්න අරමුණින්.
සාමාන්‍ය සෝලාර් පැනලයක් සවි කරන්න තෝරගනිද්දි ආවරණයක් කියන්නේ හෙවණක් මොනවත් වැටෙන්නේ නැති විවෘත භූමියක් තමයි තෝරගන්නේ.
இதில் அந்த சூரிய நாம் அந்த சோலார் பேனலை நாங்கள் ஃபிட் பண்ணுற இடம் வந்துட்டு நம்ம தெரிவு செய்யக்குள்ள அந்த இடத்துல வந்துட்டு எந்த விதமான ஒரு இருக்காத ஒரு வெறுமையான ஒரு நிலமாக தான் நாங்கள் தெரிவு செய்யணும்.